ஓம் அகத்தியர் திருவடிகளே சரணம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் ஓலைச்சுவடியில் மேசராசிக்காரவங்களோட வாழ்க்கை ரகசியத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு இப்போ பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஆன்மீக தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ பதிவை முழுசாக பாருங்கள். வாங்க மேசராசிக்காரங்களோட குணத்தை பற்றி பார்ப்போம். இவங்க எப்பவும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. தைரியமும் முன்கோபமும் ஒட்டி பிறந்தவை. மேசராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். இரத்தக்காரகன், சகோதரக்காரகன் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர். இவங்களோட உடம்பு எப்போதும் சூடாக இருக்கும். சகோதரர்கள்ட்ட அதிகம் பாசம் உடையவர்கள். இவர்கள் சரஸ்வதி தேவியின் அருள் எப்போதுமே உங்கள்கிட்ட இருக்கும். அதனால் வாக்கு சாதுரியம் இயற்கையிலே இவர்களிடம் அதிகமாக இருக்கும். இன்னும் 10 வருஷம் கழித்து என்ன நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே கணிக்கும் திறமை கொண்டவர்கள். தன்னோட பேச்சு திறமையால் மற்றவங்களை கவரக்கூடியவர்கள். இவங்க பேச்சில் எப்போதுமே ஒரு கம்பீரம் தெரியும், அதிகார தோரணையும் இருக்கும். 12 ராசிகளில் முதலாவது ராசியாக மேசராசி இருப்பதனால எதுலேயும் முதலிடம் வரணும்னு ஆசை இருக்கும். அது விளையாட்டாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலும் இவங்க முதலிடம் வரணும்னு ஆசை இருக்கும். இவங்க எப்போதுமே தர்ம சிந்தனையோடு இருப்பாங்க. 4 பேருக்கு நல்லது செய்யணும்னு மனசில் ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள்ட்ட இல்லாட்டினா கூட இனிமே எனக்கு பணம் வந்தால், வசதி வந்தால் நான் எல்லாருக்கும் நல்லது செய்வேன்னு அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகளில் முதலாவது ராசியாக அந்த மேசராசிக்காரங்க இருப்பாங்க. தெய்வீக பணி, கோயில் வளர்ச்சிக்கு நன்கொடை செய்கிறது, தானம் தர்மம் எல்லாம் செய்யும் நல்ல குணம் இயற்கையாகவே இந்த மேசராசிக்காரவங்கள்ட்ட இருக்கு. தானம் தர்மம் இவங்க எல்லாருக்கும் செய்கிறதுனால இவங்களுடைய சொந்தக்காரவங்க இவங்க கிட்ட பொய் சொல்லி பணம் பறிப்பாங்க. அதனால சொந்தக்காரவங்கள்ட்டையும் நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் பண விஷயத்துல விவரமாக இருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். ஏன்னா கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகைன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அதன்படி நம்ம பார்த்து நடந்துக்கிட்டா நல்லதாக இருக்கும். மேசராசிக்காரவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இவங்க எதுக்கு எடுத்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. யார் எது சொல்ல வந்தாலும் அதை கேட்கக்கூடிய பொறுமை இவங்கள்ட்ட இருக்காது. அதனாலேயே பல பிரச்சனை, சண்டை, வம்பு இதெல்லாம் ஏற்படும். அதனால் மேசராசி ஆண்களாக இருந்தால் தன்னோட மனைவி கிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக பேசுனாங்கன்னா இந்த சண்டை, வம்பு வழக்கு இதெல்லாம் வராது. அதே மாதிரி மேசராசி பெண்களாக இருந்தால் தன்னோட கணவன்கிட்ட இந்த முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக பேசுனாங்கனாலே வீட்டில் பெரிய பிரச்சனைகள்லாம் வராது. திடீர் திடீர்னு சண்டை, வம்பு இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் மேசராசிக்காரங்களுடைய முன்கோபந்தான். அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் சந்தோஷம் எப்போதுமே உங்கள் குடும்பத்தில் இருக்குங்க. மேசராசி ஆண்களோ அல்லது பெண்களோ தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அந்த பொறுமையை உங்கள் குடும்பத்தில் நிம்மதியை கொடுக்குங்க. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லா சந்தோஷமாக வாழலாம். விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டோம். இந்த பழமொழியை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்களேன்.
மேசராசிக்காரவங்க தொழில் எப்படி இருக்கும்னு பார்த்தா, இவங்க எந்த தொழில் செஞ்சாலும் கண்ணும் கருத்துமா செய்வாங்க. ஒரு வேலைக்கு போனாலும் அதோட இன்னொரு தொழில் செஞ்சு சம்பாதிக்கும் திறமை இவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி ஆசையும் படுவாங்க. சின்னதாக தான் ஒரு தொழில் செய்வாங்க, ஆனால் அது இரவு பகல்னு பார்க்காம உழைச்சி ஒரு படிப்படியாக முன்னேறி ஒரு காலத்துக்கு பின்னாடி இவங்க பெரிய தொழில் அதிபராக வருவாங்க. அதற்கான சந்தர்ப்பமும் அவங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களோட உயர் அதிகாரிகள்கிட்டையும் உங்களோட வேலை செய்கிறவங்கள்ட்டையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்துக்கிட்டு இருந்தீங்கனாலே பிரச்சனை கொஞ்சம் குறையும். ஏன்னா உங்களோட உயர் அதிகாரிங்க உங்கள் மேலே ஒரு தவறு சொல்கிறாங்கன்னா நீங்கள் உடனே மன்னிப்பு கேட்க வேண்டாம். ஆனால் இந்த தவறு வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நீங்கள் என்ன செய்வீங்க, முன்கோபத்தோட இந்த நான் செய்யலை இந்த தவறு, என்னோடய ஃப்ரெண்டு தான் செஞ்சாங்க அப்படின்னு அடுத்தவங்க மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் அந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. வேலையை விட்டு ரிசைன் பண்ணிட்டு வெளியில் வந்துடுவீங்க. இதனால உங்களுக்கும் நல்லதில்லை, உங்களோட நண்பர்களுக்கும் நல்லதில்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து நான் இனிமேல் இந்த மாதிரி தவறு வராமல் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நாசுக்காக ஒதுங்கிட்டீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் வராது. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வரணுதுன்னா அந்த மேசராசிக்காரவங்க தான் அங்கே முன்னாடி நிற்பாங்க. அந்த பிரச்சனை என்ன, அதை எப்படி நம்மளால் சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு அந்த இடத்துல நின்று எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீக்கிட்டு அதனால வர்ற இன்பம் துன்பம் எல்லாத்தையும் இவங்க சமமாக ஏற்றுக்குவாங்க. அப்படியா கொண்ட ஒரு அருமையான ராசிக்காரவங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குதுன்னா அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்துருங்க. இல்லைன்னா அந்த இடத்த நீங்கள் போகாமல் இருந்துட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் நல்லதாக நடக்குங்க. இவங்க எப்போதுமே நடுத்தர உயரம் கொண்டவங்க. கம்பீரமான தோற்றம், நிமிர்ந்த பார்வையும் இவங்க கிட்ட இருக்கும். தன்னோட எதிரி வந்து நின்று எதுவும் பேசினா கூட கீழே குமிஞ்சிட்டு பேசுகிற திறமையெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. கண்ணுக்கு கண்ணு நேராக நின்று தைரியமாக கையை நீட்டி பேசக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்ட ராசிக்காரவங்களும் முதல் ராசியாக இருக்கிறவங்க இந்த மேசராசிக்காரவங்க தான். இவங்க அஞ்சான் நெஞ்சம் கொண்டவங்க. எதுக்குமே கவலையும் பட மாட்டாங்க, பயமும் இவங்களுக்கு வரவே வராது. ஆனால் மனசுக்குள்ள பயம் இருக்கும், அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. இவங்க கிட்ட இயற்கையிலே பேச்சு திறமை இருக்கிறதுனால நான் சொல்றது தான் சரி, நீங்க சொல்றதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்குவாதம் பண்ணக்கூடிய ராசிக்காரவங்க இவங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணாம அந்த இடத்த விட்டு நீங்க ஒதுங்கிட்டீங்கனாலே பிரச்சனைகள் சால்வ் ஆகும். தன்கிட்ட யார் அன்பும் பாசமும் வச்சிருக்காங்களோ அவங்களுக்காக தன்னோட உயிரை கூட விடுறதுக்கு தயங்க மாட்டாங்க இந்த மேசராசிக்காரவங்க. அவங்க எப்போதுமே அடுத்தவங்களுக்கு காவல் தெய்வமாக தான் இருப்பாங்க. ஆனாலும் தன்னுடைய கௌரவத்துக்கும் தன்னுடைய பெயருக்கும் எந்தவித களங்கமும் வராமல் எப்போதுமே பார்த்துக்குவாங்க.
வாழ்க்கையில் இன்பம் துன்பமும் சமம் அப்படின்னு நினைக்கும் எல்லாம் தெரிஞ்ச ஞானிகள் இவங்க. மேசராசிக்காரர்களின் குழந்தைகளுக்கு இயற்கையிலேயே நல்ல குணம் இருக்கும். ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாச புத்தகங்களை படித்து அதன்படி நடக்கக்கூடியவர்கள். தாய் தந்தைக்கு மரியாதை மதிப்பை கொடுத்து நல்ல முறையில் பார்த்து கொள்வாங்க. வயதில் பெரியவர்கள் சொல் கேட்டு நடக்கக்கூடியவர்கள். அதனால் பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். தெய்வ காரியத்தில் நிறைய உதவிகள் செய்வாங்க. தெய்வ வழிபாடும் அதிகமாக இருக்கும். மேசராசிக்காரர்களின் தொழில், அவங்க என்ஜினியரிங் தொழில், எண்ணெய் வியாபாரம், விவசாயம், ரியல் எஸ்டேட், பணியாளர்களை வைத்து வேலை செய்தல், இதெல்லாம் மிகுந்த யோகம் உண்டு. இவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கிறது அடர் சிவப்பு. அதிர்ஷ்ட நம்பருங்கிறது 1, 2, 3, 9, 10, 11, 12. அதிர்ஷ்ட கல் பவளம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட தெய்வம் முருகக்கடவுள். மேசராசிக்காரவங்க எப்போதுமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும்னா உங்கள் வீட்டையும் அலுவலகத்திலையும் தொழில் செய்கிற இடத்துலையும் எப்போதுமே முருகனோட பாடலை கேளுங்க. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாரின் சுலோகத்தை சொல்லிட்டு வாங்க. முடியும் போதெல்லாம் மலை மேல் உள்ள தமிழ் கடவுள் முருகக் கடவுளை வழிபட்டு வந்தால் உங்கள் குடும்பத்தில் மன அமைதி, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். அதே மாதிரி செய்கிற தொழிலையும் செல்வ செழிப்பு எப்போதுமே நிரந்தரமாக கிடைக்கும்.
மேலும் இது போன்ற தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கணும்னா நம்மளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கும். ஓம் அகத்தீஸ்வராய நமக.